திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய ஐந்தாவது பாடல், பாயிரத்தினுடைய ஐந்தாவது பாடல், வாழ்த்து பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, வானத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள் தங்களுடைய வழக்கம் மாறாமல் மழையை நிறைய பெய்து, நன்முறையில் பெய்து, அதிகமாக பெய்து கெடுக்காமலும் பெய்யாமல் கெடுக்காமலும் சரியான அளவிலே சரியான காலத்திலே பெய்து பயிர்களும் உயிர்களும் செழிக்க உதவும்படியாக வாழ்த்தினை சொல்லி, மலிவளம் சுரக்க, அதன் காரணமாக பல்வேறு வகையான வளங்களெல்லாம் பெருகி, மன்னன் கோன்முறை அரசு செய்க, நல்ல மன்னவன் அவன் செங்கோன்மை தவறாமல் நல்ல முறையிலே அரசாட்சி செய்யவும். ஏனென்றால் அரசன் சரியில்லை என்று சொன்னால் மற்ற அனைத்தும் இருந்தும் பயனற்றதாகிவிடும் என்பதால் அதை சொல்லி, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, எல்லா உயிர்களும் எவ்வித குறையும் இன்றி எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்ந்து வரும்படியாக வாழ்த்தி, நான்மறை அறங்கள் ஓங்க, மறையிலே சொல்லப்பட்ட நான்கு மறையிலே சொல்லப்பட்ட பல்வேறு அறங்களெல்லாம் ஓங்கி வளரும்படியாகவும், நற்றவம் வேள்வி மல்க, நல்ல தவம் வேள்வி முதலானவையெல்லாம் சிறந்து விளங்கும்படியாகவும் நிறைய விளங்கும்படியாகவும், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மற்ற எல்லா நெறியையும் விட சிறந்த நெறியாகிய அந்த சைவ நென்னெறி சைவ நீதி உலகெங்கிலும் எல்லா உலகங்களிலும் நிலைபெற்று விளங்க வேண்டும் என்று இங்கே வாழ்த்து பாடலிலே நமக்கு அருளியிருக்கின்றார் எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.